அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். எல்லாருக்கும் விநாயகர் சக்தி வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு 5-6 நாட்களுக்குள்ள விநாயகர் சக்தி வரப்போகுது. எல்லாரும் மகிழ்ச்சிகரமாக பக்தியோட வழிபடுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திங்க. பகவானை பற்றியான விளக்கங்களை எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரியான சிலைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா, திருபுவன சைடு, அதாவது திருக்கனூருக்கு நீங்கள் வர வழியில் வந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே நிறைய பேர் இந்த மாதிரியான சிற்பங்களை செய்து வச்சுருக்காங்க, சிலைகளை செய்து வச்சுருக்காங்க. இது வந்து இயற்கைக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாத ஒரு வகையில் தான் இது வந்து இருக்கும். ஸோ இதை கவர்மெண்ட் சொல்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஸோ பயன்படுத்திங்க. நம்மளுடைய கலாச்சாரங்களில் முக்கியமான ஒரு கலாச்சாரமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை வந்து எல்லா மாணவர்களும் தெரிஞ்சுக்கிட்டு பக்திகரமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முதல் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.